இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை.
எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கர்த்தர் கடந்த 2025 வருடம் முழுவதும் ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை சுமக்கிறவனமாய் அழகாய் நம்மை சுமந்து வந்தார். நம்மை, குடும்பத்தை, ஊழியத்தை, எல்லா காரியங்களிலும் கர்த்தர் அவ்வளவாய் ஆச்சரியமாய் நடத்தினார். அதற்காக நான் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் இந்த 2026 வருஷத்தையும் உங்களுக்கும் எனக்கும் மங்களகரமாய் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர், போன வருஷம்லாம் என் வாழ்க்கையில் பயங்கர கசப்பான அனுபவங்கள், என்னுடைய வாழ்க்கையில் துக்கம், கண்ணீர், வேதனையோடு தான் கடந்து வந்திருக்கிறேன். இந்த வருஷம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியலன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை பல யோசனைகளோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இந்த 2026 வருஷத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் என் இருதயத்தில் போட்ட ஒரு வார்த்தையை நான் உங்களோடு கூட பேசுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 133வது சங்கீதம் 3வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். இந்த வருஷத்தில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் மாத்திரமல்ல ஜீவனையும் அவர் கட்டளையிட அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர், போன வருஷமெல்லாம் பயங்கரமாக வேலை செஞ்சோம், ஆனால் ஒரு நன்மையை நாங்கள் பார்க்கல, பல ஆசீர்வாதங்கள் எங்கள் கைக்கு வந்து தட்டி போயிருக்கிறது, பல காரியங்களை நாங்கள் இழந்து போயிருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த 2026 வருஷத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய ஊழியத்திற்கும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய வார்த்தை எப்படி அதை துவங்குகிறது என்று பார்ப்போமே ஆனால், அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் வைத்திருக்கிறார். கர்த்தர் எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்? இந்த ஆசீர்வாதம், ஜீவன் என்று சொல்லுகிற ரெண்டு காரியத்தையும் கர்த்தர் எங்கே வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் சற்று ஒரு 4 காரியங்களை நாம் தியானித்து நாம் ஜெபித்து இந்த வருஷத்தின் ஆசீர்வாதத்திற்காய் நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு முதலாவது இந்த ஆசீர்வாதம் எங்கே இருந்து வருகிறது என்று பார்ப்போமே ஆனால், சங்கீதம் 133வது சங்கீதம் ஒன்றாவது வசனம் சொல்கிறது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது என்று சொல்லி முதல் வார்த்தை சொல்லுகிறது. முதலாவது கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் எங்கே வைத்திருக்கிறார் தெரியுமா? ஐக்கியத்தில் கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு காலகட்டத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஒரு ஐக்கியம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் பாருங்கள், எத்தனையோ குடும்பங்களிலே பிரிவினை. ஒரே குடும்பத்தில் இருப்பார்கள். பெரியவர் என்ன செய்கிறார் இவங்களுக்கு தெரியாது, மற்றவர் என்ன செய்கிறார் தெரியாது. ஒருவன் வீட்டை விட்டு வெளியே போனால் எங்கே போயிருக்கிறான், எப்போ வருவான் என்று கூட இவர்களுக்கு தெரியாது. ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டிலே பார்த்தீர்கள் சொன்னால் 4 பேரும் 4 விதமாக தான் இருப்பாங்க, 4 விதமாக யோசிப்பாங்க. அதில் ஒரு மனம் இருக்காது. நன்றாய் கவனியுங்கள், கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நாம் ஒரு மனமாய் இருக்க வேண்டும். நாம் ஒரு மனமாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய இடங்களில் பாருங்க, ஒரு மனம் இல்லாத ஒரு சூழ்நிலை. குடும்பங்களில் பார்ப்போமேயானால் ஒரு மனம் இல்லை. எல்லாம் ஒரு காலத்தில் ஐக்கியமாய் ஒன்றாய் சேர்ந்து சில முடிவுகளை எடுப்பார்கள். ஆனால் இந்த நாட்களில் சுயேட்சையாய் தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி பல காரியங்களை செய்து கொண்டு நாம் சிக்கப்படுகிறோம். முதலாவது கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனம் இருக்க வேண்டும். எங்கே சகோதரர்கள் ஒருமித்து கூடுகிறார்களோ, எங்கே ஒரே மனதாய் கூடுகிறார்களோ, அந்த இடத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் வைக்கிறார். பிரியமானவர்களே, ஆசீர்வாதத்தை கொடுத்து ஜீவனை எடுத்தால் நமக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. ஒருவேளை ஜீவனை கொடுத்து ஆசீர்வாதங்கள் ஒன்றுமே கையில் இல்லை என்று சொன்னாலும் ஒரு பலனும் இல்லை. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. எனவே கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நம்முடைய குடும்பங்களிலே, சபைகளிலே கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் ஒரு ஐக்கியத்தை கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு பாருங்க, மற்றவர்களை குறித்து குறை பேசுறது, மற்றவர்களை குறித்து ஏளனமாய் பேசுவது, மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இல்லாமை குறித்து பேசுவது. நல்லா தெரியும், இந்த வார்த்தையை பற்றி பேசினா இவளுக்கு மனம் உடையும், இந்த வார்த்தையை எடுத்து பேசினா இவர்கள் காயப்படுவார்கள், இந்த வார்த்தை குறித்து நாம் பேசினால் அவர்கள் துக்கப்படுவார்கள் என்று தெரிந்தும் சிலர் வேணும் என்று சொல்லி சில வார்த்தைகளை தீயை போல இறைக்கிற மனுப்புத்திரர்கள் இந்த உலகத்தில் உண்டு. பிரியமானவர்களே, சிலருக்கு என்ன தெரியுமா? கலகம் மூட்டி ஓடுறது, ஒருத்தரை பற்றி ஒருத்தர், அவங்கள பற்றி இவங்க, இவங்கள பற்றி அங்கே, இப்படி மாற்றி மாற்றி அது ஒரு ஜாலியான ஒரு ஹாபி போல மாறி கடைசியில் என்ன ஆகுது தெரியுமா? ஒரு மனதை இழந்து போய் எல்லாவற்றையும் இழந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் முதலாவது ஒரு மனம், ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும். நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் ஐக்கியம் இருக்கிறதா? ஒரு மனமாய் ஒரு காரியத்தை செய்கிறோமா? ஒரு மனமாய் சேர்ந்து நாம் ஒரு காரியத்தை நிறைவேற்றுகிறோமா? ஒரு பொருளை வாங்குகிறோம் என்று சொன்னால் அதில் ஒரு மனம் இருக்க வேண்டும். ஒரு இடத்திற்கு போகிறோம் என்று சொன்னால் அதில் ஒரு மனம் இருக்க வேண்டும். சில இடத்துல இருக்கிற ஆவியல் எப்படி தெரியுமா? நல்ல ஒரு மனமாக இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு வார்த்தையை விட்டு மொத்த பேருடைய இருதயத்தையும் உடைத்து அந்த ஒரு மனதை கெடுக்கிற ஒரு ஆவிகள் இருக்கும். இன்றைக்கு அதற்கெல்லாம் நாம் விலகி இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் முதலாவது என்ன செய்கிறார்? ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கொடுக்கிறார். இரண்டாவது கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார் என்று பார்ப்போம்.
எஸ்றா 3வது அதிகாரம் 9வது வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள். தேவனுடைய ஆலயத்தில் வேலை செய்கிறவர்களை நடத்தும்படிக்கு ஒரு மனம் தேவை. தேவனுடைய ஆலயத்தின் வேலைகளை செய்ய ஒரு மனம் தேவை. இன்றைக்கு நீங்கள் போகிற சபையில் நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த சபையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சர்ச்சுக்கு நீங்கள் போகிற ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? அதில் ஒரு தேவனுடைய வேலையில் ஒரு மனதோடு செயல்பட வேண்டும். அந்த இடத்தில் தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வீட்டில் ஆசீர்வாதம் தங்கி இருக்கிறது. கர்த்தருடைய வீட்டில் கர்த்தர் நிலையான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு மனம் இல்லாமல், நீ அதை செய்தால் நான் இதை செய்வேன், நீ இப்படி பண்ணினால் நான் அப்படி செய்வேன், நீ அங்கே போனால் நான் இங்கே போவேன் என்று சொல்லி நமக்குள்ளாக வேறுபாடுகள் வரும் பொழுது அந்த இடத்தில் என்ன, கர்த்தருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படாது, பிசாசுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இது வார்த்தை கேட்கிற நாம் சபையில் வேலையின் காரியங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் ஒற்றுமையாய் செயல்படுவதை கர்த்தர் விரும்புகிறார். எந்த காரியம் செய்தாலும் அதில் ஒரு ஒற்றுமை, ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷத்தோடு. ஒரு பாயம் மடித்து போடுறீங்களா, அதில் ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். மற்றவர்களோடு கூட ஐக்கியப்படுறீங்களா, அதில் ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். நீ பெரியவன், நான் பெரியவன், நீ அவங்க, நான் இவங்க, நீ இந்த ஜாதியை சேர்ந்தவன், நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன். சபைக்குள்ளாக இன்னைக்கு தலை விரித்து ஆடுறது ஒரே ஒரு பேய் என்ன தெரியுமா? ஜாதி பிசாசு. எங்க திரும்பினாலும் ஊர் பெருமைகளை பேசிக்கொண்டு, ஊர் காரியங்களை பேசிக்கொண்டு, நான் அப்படியாக, நான் இப்படியாக, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்லி தன்னையே மேன்மைப்படுத்தி பேசிக்கொண்டு இன்னைக்கு சபைகளிலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த ஜாதி பிசாசை துரத்திவிட்டு நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக அவருடைய சிலுவையிலே கல்வாரி ரத்தத்தினால் ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு நீங்களும் நானும் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். சபையின் வேலைகளிலே நாம் ஒரு மனமாய் இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம், யாருக்கு அவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 24-26 வசனங்களில் பார்க்கும் பொழுது, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் உட்கார்ந்து, சிறைச்சாலையிலே அடிகளை வாங்கி உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இரண்டு பேருக்குள்ளாக ஒரு மனம் வந்தது. எதற்கு தெரியுமா? நாம் எதற்கு ஒருமனப்படுகிறார்கள்? நன்றாய் கவனிங்கள். கர்த்தரை துதிப்பதிலும் கர்த்தரை ஆராதிப்பதிலும் ஒருமனப்பட வேண்டும். இன்னைக்கு சபையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எழும்பி நின்று கர்த்தரை ஆராதிப்போம் என்று சொன்னால் குறைஞ்சது ஒரு 4 பேராவது அப்படியே பெஞ்சில் உட்காந்துருப்பான். நல்லா எழும்பி ஒரு மனமாக கையை உயர்த்தி கர்த்தரை ஆராதிப்போம்னு சொன்னால் சிலருக்கெல்லாம் கையை ஒசத்த முடியவே முடியாது. சில இடத்துல பாஸ்டர் சொல்வார், இந்த பாடலை பாடும் பொழுது நம் கைகளை தட்டி உற்சாகமாய் வாய் திறந்து பாடுவோம் என்று சொல்லி பாட்டு பாடுறவங்க சொன்னால் இது கையை கட்டிக்கிட்டு அப்படியே நிற்கும் சில மாதிரியே.
ஏதோ துக்க வீட்டுக்கு வந்தது போல. கர்த்தரை ஆராதிக்க வருகிற நீ யாரை பார்க்க வருகிறாய்? யாரை பார்க்க வந்து நாம் நிற்கிறோம்? நன்றாய் கவனியுங்கள். நாம் தேவ சமூகத்தில் நிற்பது எங்க தெரியுமா? தேவனை சந்திக்க, ராஜாதி ராஜாவை சந்திக்க நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். அப்படி நிற்கிற நாம் எதில் ஒரு மனம் காட்ட வேண்டும் தெரியுமா? ஒன்றாய் பாடுவதில். இன்னைக்கு எல்லாம் எப்படி தெரியுமா? சபையில் பாட வச்சா ரெண்டு பேரை ஒன்றா பாட வச்சா கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுக்குள்ளாக ஒரு மனம் இருக்குதா இல்லையான்னு. ஒன்று இந்த ட்ராக்கில் போனால் இன்னொரு மற்றவங்க இந்த ட்ராக்கில் போவாங்க. ஒருத்தவங்க இந்த ராகத்தில் போனால் ஒருத்தவங்க இந்த ராகத்தில் போவாங்க. சரியான ஒரு ஐக்கியம் இல்லாதது தான் இதற்கு காரணம். இன்றைக்கு கர்த்தர் விரும்புகிற காரியம், இந்த 2026 வருஷத்தில் கர்த்தர் குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஊழியம் பார்க்கிற இடமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு மனதை எதிர்பார்க்கிறார். ஒற்றுமையாயிருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். அப்படி இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருமனப்பட்டு துதிக்க வேண்டும். கர்த்தரை ஆராதிக்கிறோம் என்று சொன்னால் உற்சாகமாய் வாய்களை திறந்து நம் சத்தத்தை உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க நன்றாய் கவனிங்கள். இந்த ரெண்டு பேர் ஒருமனப்பட்ட பொழுது கர்த்தர் நிலக்கால்களை அஸ்திபாரங்களை அசைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கதவுகள் எல்லாம் திறவுண்டது என்று சொல்லுகிறது. நீங்கள் ஒருமனப்பட்டு துதிக்கும் பொழுது, ஒருமனப்பட்டு கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது, ஒருமனப்பட்டு கர்த்தரை உயர்த்தும் பொழுது உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைப்பார். கர்த்தர் எல்லா இடுக்கண்களுக்கு விலக்கி பாதுகாப்பார். போராட்டங்களை மாற்றுவார், துக்கத்தை மாற்றுவார், அவமானத்தை மாற்றுவார், நிந்தனையை மாற்றுவார். உன்னுடைய அடிமைத்தனத்தை அவர் உடைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கடைசியாய் கர்த்தர் எதிலே ஒரு மனம் வேண்டும் தெரியுமா? தானியேல் 3வது அதிகாரம் 17 19 25 வசனங்களை நாம் பார்ப்போமே ஆனால் நன்றாய் கவனிங்கள். இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை அக்கினி சூளைக்குள் கொண்டு போகிறார்கள். இந்த மூன்று பேருக்குள்ளாக ஒரு மனம் இருந்தது. இந்த மூன்று பேருக்குள்ளாக ஒரு மனம், எதில் ஒரு மனம் இருந்தது தெரியுமா? அவர் எங்களை தப்புவித்தாலும் சரி, தப்புவிக்காமல் போனாலும் சரி, நாங்கள் நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்குவதில்லை என்கிற ஒரு தீர்மானம். எதிர்ப்புக்கு நடுவே ஒரு மனம் தேவை. இன்றைக்கு பாருங்கள், எங்கெங்கெல்லாம் கிறிஸ்தவ கோயில்கள், கிறிஸ்தவ சபைகளை உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை இடத்தில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பியிருக்கிறார்கள். எத்தனை இடத்தில் ஆர்ப்பாட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை இடத்தில் போதகர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். எத்தனை இடத்தில் போதகர்கள் கொல்லப்படுகிறார்கள். எத்தனை இடங்களிலே துக்கம் வருகிறது. எத்தனை இடங்கள் சபைகள் நொறுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனம். ஐயா, நான் தாழ்மையாய் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஒரு மனம் தேவை.
ஒரு மனம் தேவை. இந்த ஒரு மனம் இல்லாமல் எழுப்புதலுக்காக நீங்களும் கத்தி கத்தி ஜெபித்தும் வீண், நான் கத்தி கத்தி வேண்டினாலும் வீண்தான். ஒரு மனம் இல்லாத இடத்தில் ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. ஒரு மனம் இல்லாத இடத்தில் கர்த்தர் அற்புதம் செய்ய முடியாது. ஒரு மனம் இல்லாத இடத்தில் கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்த முடியாது. ஒரு மனம் இல்லாத இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட முடியாது. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வந்தார்களாம். பரிசுத்த ஆவியானவர் பகிரங்கமாய் ஊற்றப்பட்டார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியின் எழுப்புதல் வேண்டுமே ஆனால் ஒரு மனம் தேவை, ஒரு மனம் தேவை. இன்னைக்கு சில இடத்துலலாம் ஊழியக்காரர் இடத்துல பார்க்கும்போது, நீ பெரிய ஊழியக்காரனா, நான் பெரிய ஊழியக்காரனா, நீ பேக்ரவுண்ட் என்ன, என் பேக்ரவுண்ட் என்ன, உனக்கு எத்தனை சபைகள், எனக்கு எத்தனை சபைகள். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போனாலும் சரி, நான் போனாலும் சரி, ஒன்றையும் கையிலே கொண்டு போவதில்லை. டிடி டேக்ஸ் என்று சொல்லக்கூடிய பெரிய ஊழியக்காரர் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடித்தார். என்ன தெரியுமா? உன் தேசத்தில் எழுப்புதல் வரணும்னா, உன் சபையில் எழுப்புதல் வரணும்னா, உன் பக்கத்தில் இருக்கிற ஊழியக்காரன் கூட போயிட்டு ஒரு கப் காஃபி சாப்பிட்டு வா. உன் பக்கத்தில் இருக்கிற ஊழியக்காரன் கூட போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வா, எழுப்புதல் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு சொல்லி. இன்றைக்கு பாருங்கள், சபைகள் வேறு வேறாக இருக்கலாம், ஊழியங்களில் பல விதங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை மறந்து போகக்கூடாது. நீங்களும் நானும் ஊழியம் செய்வது ஒரே எஜமானுக்கு தான். ஒரே எஜமானுக்கு தான் நீங்களும் நானும் ஊழியம் செய்கிறோம். நமக்குள்ளாக ஏயா பெருமை வருது, நமக்குள்ளே ஏயா மேட்டிமை வருகிறது, நமக்குள்ளே ஏயா பெரிய பெரிய காரியங்கள் வருது. தூக்கி வீசிட்டு வாழ்கிற கொஞ்ச நாட்கள் இந்த இயேசுவிற்காக உண்மையாய் உத்தமமாய் வாழ்வோம். அவருடைய பாதத்தை இறுக பிடித்து நடப்போம். கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். இந்த வருஷம் கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களிலே, உங்களுடைய ஊழியங்களிலே, உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துல, கம்பெனியில், நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் ஒரு மனதை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. God bless you. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் என் இருதயத்தில் போட்ட வார்த்தை நான் அப்படியே பேசியிருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அந்த 2026வது வருஷத்தில் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக, கனப்படுத்துவீராக, உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. என் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நல் முடிவுகளை தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை மேல் கிருபை பெருகட்டும், ஆசீர்வாதத்தின் மீது ஆசீர்வாதம் பெருகுவதாக ராஜா. ஆண்டவரே, 2025 ஒருவேளை கண்ணீரோடும் வேதனையோடும் புலம்பலோடும் என் பிள்ளைகள் வந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் என் பிள்ளைகளுடைய கரத்தை பிடித்து நடத்துவீராக. கிருபை மேல் கிருபை பெருகுவதாக, நன்மை உண்டாக கர்த்தர் நினைத்தருளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக, கிருபை பெருகுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயங்களையும் சிந்தனையும் ஆளுகை செய்வதாக நான் ஜெபிக்கிறேன். தடைகளெல்லாம் விலகட்டும், ஆச்சரியமாய் நடத்தும், மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக. இந்த வருஷத்து நல்ல காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த வருஷத்தினுடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நல் முடிவுகளை தருவீராக. ஒவ்வொருவரையும் கனப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Happy New Year.